8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன் அண்ணா. இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஆரம்பியுங்கள் உங்களுடைய பணியை.
வந்துவிட்டேன், நிறைய விஷயங்களை பேச போறேன்.
ஓ, ஆரம்பியுங்களேன் ஆரம்பியுங்களேன்.
இப்ப என்னென்று சொன்னால், நேற்று ரணில் ஐயா அந்த செவ்வி வந்து அதிகமாக எல்லாராலும் பகிரப்பட்ட பேசப்பட்ட செவ்வியாக காணப்பட்டது.
ஓ, 2 மணத்தியாலங்கள் ரெக்கார்டிங் செய்தார்களாம். ஆனால் ஒரு மணத்தியாலத்துக்கும் குறைவாக தான் ஒளிபரப்பப்பட்டதாம், எடிட் பண்ணி போடப்பட்டதாம் என்று.
எடிட் பண்ணி போட்டாங்களாம். அவங்களுக்கு சாதகமானதை மட்டும் போட்டு விட்டாங்களாம் என்ற மாதிரி கதைச்சிருக்கிறார்.
ஓ, தான் கதைத்த நிறைய உண்மையான விஷயங்கள் அந்த செவ்வியில் ஒளிபரப்பப்படவில்லையா?
படவில்லையாம் என்று சொல்லியிருக்கார். இப்ப செவ்வந்தியே செவ்வந்தியே கொஞ்சம் செய்தி சொல்லண்ட மாதிரி செவ்வந்தியை தொடர்ந்து தென்னக்கோணை கண்டால் கூறுங்கள் என்று.
ம்
ஓ, இந்த நிற்கிறார் பெட்டாக்குள்ள, நான் சொல்லிட்டேன் காசு தாங்க அப்படி என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியை நீங்க சொல்லணும்.
ம் ம்
அவர் தென்னக்கோணா என்று பார்த்து ஆராய்ஞ்சு சொல்றாக்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் என்று பொதுமக்கள் உதவியை நாடி இருக்கிறாங்க போல சார்.
ஓ, சாதாரணமான ஒரு குற்றவாளி எப்படி தேடுவோமோ அப்படி நாங்கள் தேடுவோம். இவருக்கென்று விசேடமான கவனிப்புகள் ஒன்றும் கிடையாது.
தேசப்பந்து தென்னக்கோன்.
பொதுமக்கள் உதவிய நாடுறோம் என்று சிஐடி அறிவித்திருக்கு.
ரைட், அப்படியான செய்திகளும் வந்திருக்கோம். ஒன்றா படிப்போம் என்ன. வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக படைத்தரப்புக்கு நேரடி தொடர்பு, வடக்கில் அதிகரிக்கும் போதைப்பொருள் பாவனை தொடர்பில் சபையில் தமிழ் எம்பிக்கள் குற்றச்சாட்டு என்கின்ற செய்தி வந்திருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியாக.
ஓ, நேரடியாக சொல்லியிருக்கிறாங்க.
படைத்தரப்புக்கு நேரடி தொடர்பாம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம்
எனவே விரைந்து நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். என்னன்னா ஆராய்ஞ்சி அலசி ஆராய்ஞ்சி விசாரணைகளை மேற்கொண்டு தென்னைக்கோணை கைது செய்வதற்கு மக்களின் உதவியை கோரும் சிஐடி என்கிற செய்தியிலையும் வந்து கிடக்கிறது. மேவின் சில்வா உள்ளிட்ட மூவர் சிஐடியினரால் கைதாம்.
ம்
17ஆம் தேதி வரை விளக்கமறியல் என்கின்ற செய்தி வந்திருக்கு. மேவின் சில்வா சொன்னார் தானே, தமிழ் இந்த கொழும்பில் இருக்கிற தமிழர்கள் ஒருத்தரையும் விட்டு வைக்க மாட்டேன் தெரியும் தானே.
ஓ, முதல்வர் முறை சொல்லியிருந்தார்.
ஒரு சொல்லி சண்டியன், அவர் தான் சண்டியன் என்ற மாதிரி தான் சொன்னவர்.
ம். இது என்ன பிரச்சனை என்று சொன்னா, இப்ப அவர் கைது செய்யப்படுறது காரணம் காணி ஒன்று தொடர்பில் போலி ஆவணங்களை தயாரித்து நிதி மோசடி செய்த குற்றச்சாட்டு.
2016ஆம் ஆண்டு போலி ஆவணம் ஒன்றை தயாரித்தது. எனவே அவர் அது சம்பந்தமாக தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம்
உண்மை ஆணைக்குழுவை உன்னிப்பாக அவதானிப்போம், உதவிகள் தேவையெனின் பேச்சுக்கு தயார் என்று நியூசிலாந்து உயர்ஸ்தானிகரிடம் டேவிட் பின் தெரிவிப்பு என்கிற செய்தி வந்து கிடக்குன்னா.
ம்
இலங்கையில் உருவாக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது உண்மையை கண்டறியும் ஆணைக்குழுவின் செயற்பாடுகளை நாங்கள் மிக உன்னிப்பாக அவதானிப்போம் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றன.
ம் ம் ம்
தத்தெடுத்த 2 வயது குழந்தை கொலையாம், தம்பதிக்கு மரண தண்டனை விதிப்பு, கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பு.
ம்
கவலையான செய்தி. வாசிக்கும் போது கவலைப்பட்டோம் அண்ணா.
தத்தெடுத்த 2 வயது ஆண் குழந்தையை சித்திரவதை செய்து கொலை செய்த குற்றத்துக்காக தான் இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. பாருங்க, தத்தெடுத்தது மட்டுமில்லாமல் சித்திரவதை செய்தது மட்டுமில்லாமல் கொலை செய்திருக்கிறாங்கண்ணா.
ஓ ம் தத்தெடுக்கும் போது ஒரு மனநிலை, தத்தெடுத்த பிறகு இன்னொரு மனநிலை.
எல்லாம் ஒரு விதமான மன நோய்கள் தானண்ணா.
ஓ ம்
இது சும்மா செய்யலாது. மன நோய்கள் படைத்தவர்கள் தான் இவ்வாறான கீழ்த்தரமான செயற்பாடுகளை செய்யறாங்க.
அதான் உச்ச தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம். எனவே அந்த செய்தியும் வந்திருக்குன்னா, அடுத்ததாக பழைய கைதிகள் தொடர்பில் ஹமாஸுக்கு ட்ரம்ப் இறுதி எச்சரிக்கை. ஹமாசுடன் அமெரிக்கா நேரடி பேச்சுவார்த்தை. நேற்று நீங்க சொல்கிறாங்களோ சொன்ன செய்தி இது.
ம் ம் ம்
காற்று மாசடைவை தடுக்க பொறிமுறை சட்டம் அதிபர் அறிவிப்பு. யாழ்ப்பாண மாவட்டம் உட்பட்ட நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் காற்று மாசடைவை தடுக்க குறைக்க பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கேன். எல்லா இடமும் இந்த காற்று மாசடைவு.
சரி சரி. ம்
எனவே மாஸ்க் அணிந்து கொள்ளுங்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 40 சபைகளுக்கு கட்டுப்பணம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ம் ம் ம்
உலகமண்டைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள், தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக அதிகரித்து வரும் போதைப் பொருள் விநியோகம் இதிலேயும் வந்து கிடக்கண்ணா. வடக்கில சீரழிவுக்கு காரணம் இராணுவமும் போலீசாரும் தான் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம்
எனவே இந்த செய்தியை நாங்கள் ஒரு உன்னிப்பாக எடுக்க வேண்டும் கருத்துல.
ம் ம்
யுத்தத்தில் மருத்துவமனைகள் மீது விமான குண்டு வீச்சுகள் நடத்தப்பட்டன. அல்
அல் ஜசீரா.
ஜசீராவிடம் ஒப்புக்கொண்ட ரணில் ஐயா என்று வந்திருக்கு செய்தி.
ஓ, அதான் தான் பேசின நிறைய விஷயங்கள் திரிவுபடுத்தப்பட்டு ஒளிபரப்பப்பட்டதாம்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, நேற்று இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. என்ன, தான் ஓய்வுல தான் இப்ப இருக்கிறாராம், தேவை ஏற்பட்டா இலங்கை அரசியலுக்குள்ள வருவாராம்.
ஓ வருவாருன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
போதைப்பொருள் பாவனை நாட்டுக்கு பெரும் ஆபத்தாக முடியும் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. தையிட்டி விகாரை தொடர்பில் சபையில் சரமாரியாக கேள்வி, உடனடியாக பதிலளிக்க முடியாத அவகாசம் கோரிய அமைச்சராம்
ஓ, என்னோட நேரடியாக கேள்வி கேட்கப்பட்டது. ஸ்ரீதரன் எம்பி எல்லாம் கேட்டார், ஒரு காணியை சுவீகரிக்கிறீங்கள் இன்னொரு காரணத்துக்காக என்று சொல்லிட்டு, சுவீகரிக்கப்பட்டது வேறொரு காரணத்துக்காக, பிறகு நிர்மாணிக்கப்பட்டது விகாரை என்றால் என்ன அர்த்தம்? விகாரை ஒன்றை நிர்மாணிப்பதற்காகவா சுவீகரித்தீர்கள்?
என்று சொல்லப்பட்டிருக்குது.
ஓ, சட்டத்தின்படி சரியா என்று கேட்டார். நேரடியாக கேட்கிறார்.
ஓமோ ஓமோ.
ஒரு காரணத்துக்காக சுவீகரிக்கப்படுகிறது, ஆனால் செய்யப்படுறது வேறொரு காரியம் என்றால் அது சரியா என்று கேட்கிறார்.
ரைட். அதே மாதிரி இருதய நோயாளர்கள் யாழ் செல்லும் நிலை, மட்டு வைத்தியசாலையில் பெரும் அவல நிலை. இது மட்டக்களப்பில் மட்டும் இல்லை, மன்னார்ல எல்லா இடத்துலையும் கொண்டு இருதய ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோயாளர்களை எல்லாம் யாழ்ப்பாணத்துக்கு தான் அனுப்புறாங்கண்ணா.
ம்
இது மட்டக்களப்பு, வடகிழக்கு எல்லா இடத்துலையும் இப்படியான பிரச்சனைகள் காணப்படுது.
ம்
குறிப்பாக அரசாங்கம் இதற்கான ஒரு நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும்.
ஓ, மருத்துவத்துறையினரும் பெருமளவில் வெளியேறிப்பிருக்கிறாங்க.
என்னன்னா, இப்படி கொண்டு போற நேரங்கள், தூரம் கொண்டு போற நேரங்கள்ல காவு வண்டியில கொண்டு போனாலும் உயிருக்கு ஆபத்து இருக்கு தானே, என்ன டக்குன்னு போகலாது.
ம். ஓ, அப்படி ஆபத்து இருக்கு. ஆகவே அந்த சரியான சுகாதார கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய தலையாய கடமை. மற்றது இன்னொரு பக்கம் வந்து மருத்துவத்துறையினர் நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறாங்க. அதுவும் நேற்று பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டப்பட்டது.
சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி 20 வைத்தியர்கள் எம்பிகளாக இருந்தும் நன்மை எதுவும் இல்லை.
ம்.
இப்போ 20 எம்பி, 20 பேர் டாக்டர்ஸ் எம்பி மேர்.
டாக்டர்ஸ், ஆமா.
<laughs> அப்படி அதுதானே என்ன.
எல்லாம் வெளிக்கிட்டு இங்கே வந்துட்டாங்களே, இப்போ அங்கே வேலை செய்கிற ஆள் இல்லாமல்.
2021 முதல் 2024ஆம் ஆண்டு வரை மருத்துவத்துறையிலிருந்து 4300 பேர் வெளியேற்றம்.
ம்
மருத்துவ செய்திகளை தான் நான் அவ்வளோ முக்கியமாக படிக்கிறேன். தினக்குரல் பத்திரிகை முற்பக்கத்தில் வெளிவந்திருக்கு. உள்ளூராட்சி சபை தேர்தல் எப்போது கேள்விக்குறியுடன் வந்திருக்கு.
ம்
இன்னும் டேட் சொல்லி தானே என்னன்னா.
ம்
எனவே இவ்வளவு இன்றைக்கு முக்கிய செய்திகள் என்ன. நான் இனி திங்கட்கிழமை சந்திப்போம்.
சரி, நன்றி.
போட்டு வரேன்னா. பாய் பாய்.
பேப்பர் படியம் போலாம்.